ஹாய் மக்களே, இன்றைக்கி பாருங்கள் எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். நாங்கள் வந்து பாருங்கள் எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, சோம்பு, சின்ன சீரகம் இந்த நாலு போட்டிருக்கேன். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலையை போடுவேன். போட்டுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து மல்லி குழம்பு மிளகாய் பொடி, அடுத்தது வந்து மட்டன் மசாலா பொடி, அடுத்தது வந்து மிளகாய் பொடி, அடுத்தது வந்து கொஞ்சமாக மிளகு பொடி. இவ்வளவும் இந்த மசாலாவுக்குள்ளே சேர்ப்பேன். அதில் வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் கொட்டியாச்சு. அடுத்தது இதில் முக்கால் வேக்காடு வெந்த உடனே முக்கால் தங்க நேரத்துக்கு வரும் பாருங்களேன். வந்த உடனே அதுக்கு மேலே மட்டனை கொட்டி அடுத்தது மேலே உடனே அந்த மிளகாய் குழம்பு பொடி அந்த இதெல்லாம் இந்த நாலு மசாலா ஐட்டங்களையும் போட்டு தேங்காய் வெங்காயம் தக்காளி இது இவ்வளவும் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது இவ்வளோத்தையும் கொட்டி இறக்கியாச்சுன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் காய வச்சு இறக்கினோம்னா மட்டன் குழம்பு, அழகான மட்டன் குழம்பு ரெடி. மட்டன் குழம்பு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு எங்கள் வீட்டு மட்டன் குழம்பு எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அழகான மட்டன் குழம்பு ரெடி. சரிங்களா? வாங்களே நீங்களும் சாப்பிட்லாம் வாங்க.